Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த விஞ்ஞான முன்னேற்றம் சரியான ஒரு முன்னேற்றம், நல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த சிஸ்டம் வந்ததிலிருந்து சரி, இந்த செல்போன் வந்ததிலிருந்து சரி, நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி ஆயிட்டு விஞ்ஞானத்தில். அதாவது ஒரு இடத்துல என்ன நடக்குது, ஒரு இடத்துல உடனே இம்மீடியட்டாக மறு செகண்டு தெரிஞ்சு போகுது. சரி, யாரும் ஒன்றும் மாற்றி பேச முடியாது, அந்த அளவுக்கு முன்னேற்றம். அது வேறு. அந்த காலத்தில் ஒரு ரிப்போர்ட்டர் வந்தாச்சுன்னா எடுத்தாச்சுன்னா அவர் என்ன பேச ஷார்ட் எழுதணும். இப்போ அதெல்லாம் கிடையாது. மைக்கை கொண்டு வைக்கிறாங்க, அப்படி பதிவாகுது. எல்லாம் என்ன பேசினாரோ ஒரு இடத்துல பேசினா இன்னொரு இடத்துல கிடையாது. அந்த அளவுக்குலாம் முன்னேற்றம் ஆயிட்டு. சரி, ஒரு இடத்துக்கு போகணும்னா எவ்வளோ செலவாகும்? ஒரு 1000 ரூபா செலவாகுமா? சரி, அந்த 1000 ரூபா 1500 எடுத்து போய் பத்திரமா கொண்டு போகணும், செலவழிச்சுட்டு வரணும். பணம் தொலைஞ்சு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அதன் பிறகு அந்த பணம் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த மாதிரி மணி ஆர்டர் பண்ணி அதில் பண்ணி அப்போதான் வரும் பணம், தவிர வேற ஒரு வழியிலும் பணம் வராது. இப்போ அப்படி இல்லை, ஒரு கார்டு மட்டும் கொண்டு போனால் போதும், எங்கே எங்கே என்னென்னு தேவையோ எல்லாம் வாங்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி. இந்த காலத்துலலாம் சம்பளம் துட்டை கேஷாக தான் கொடுப்பாங்க, அதை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு சேர்க்கணும், அதுவே ஒரு பெரிய கஷ்டம். இப்போல்லாம் அது கிடையாது, எல்லாம் கார்டில் வந்துட்டு கார்டில் எல்லாம் முடியுது. ரொம்ப வேகமான ஒரு வளர்ச்சி. ஒரு இடத்துக்கு போனால் அட்ரஸ் கேட்டு போகணும், அந்த பிரச்சனையே இப்போ இல்லை. அந்த இடம் போட்டாச்சுன்னா கரெக்டாக தொடங்கு ஸ்டார்ட்னு வருது, அழகாக போகலாம், கரெக்டாக அந்த இடத்துக்கு ரீச் ஆகிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வந்து விட்டன. சரி, இவ்வளோ முன்னேற்றங்கள் வந்து விட்டது. இப்போ அதில் என்ன பார்க்கணும்னா, நாங்கள் இப்போ வெளியே போகிறோம் வச்சுக்கிடுங்களேன், வெளியே ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறோம், ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கவோ இல்லை ஒரு இன்டர்வியூக்கோ எதுக்கோ போகிறோம், ஒரு நல்ல காரியம் வச்சுக்கிடுங்களேன். அப்போது வெளியே வந்த உடனே டக்குன்னு ஒரு பூனை குறுக்க போயிடும், அவ்வளோதான். பூனை குறுக்க போச்சுன்னா என்ன செய்ய முடியும்? அதை தாண்டி யாராவது போக முடியுமா? பூனை குறுக்க போயிட்டுன்னா அவ்வளோதான், மூட் அவுட் ஆயிரும், எல்லாமே தலைகீழாயிரும். பூனை குறுக்க போனதுதான் பெருசாக தெரியும். வந்து உட்காந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். அப்படியே கிளம்பினாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, பூனை குறுக்க போயிட்டு புறப்பட போகுது, அது இப்படியே நம்ம மனசுல பட்டுக்கிட்டே இருக்கும், பூனை போயிட்டு பூனை போயிட்டுன்னு. ஏன்னா அது ஒரு நம்பிக்கை.
பூனை குறுக்க போகக்கூடாதுங்கிறது மக்கள் நம்பிக்கை. அதனால் நாங்கள் அதே நினச்சிட்டு இருப்போம், பூனை குறுக்க போனது. எத்தனை நாள் வந்தாலும் இதெல்லாம் மாற்ற முடியாது. இதெல்லாம் ஒரு சகுனம். சகுனம் பார்ப்பது என்பது எப்போ இருந்தே நம்ம நாட்டில் இருக்கு. அது மாதிரி இது ஒரு சகுனம். அது போல் நிறைய சகுனங்கள் இருக்கு. நம்பிக்கை தான், மக்களுக்கு நம்பிக்கை தான் வாழ்க்கை. சப்போஸ் கோயிலுக்கு போகிறோம் வச்சுக்கிடுங்களேன், கோயிலுக்கு போனால் ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், தேங்காய் உடைக்கிறோம் வச்சுக்கிடுங்களேன். அந்த சுவாமி பெருமாளுக்கு எவ்வளோ பேர் சொல்லி திருநாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணுவார். ஆனால் அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். நம்ம கண்ணு பூரா அந்த தேங்காயிலையும் பழத்துலையும் தான் இருக்கும். என்னென்னா அந்த தேங்காய் எப்படி உடையுது, சரியாக உடையுதா, பெருசு இல்லாமல் சிறுசு இல்லாமல் உடையுதா, அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். எதுக்கு தேங்காய் உடையும் போது கொஞ்சம் பெருசாக கூட உடையும், கொஞ்சம் சிறுசாக கூட உடையத்தான் செய்யும். இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் பெருசாக உடையும் சிறுசாக உடையும், அதனால் ஒன்றுமே இல்லை, தப்பே இல்லை. சரி, அதை பார்த்துக்கிட்டே இருக்குது. பெருமாளை சேவிக்க மாட்டோம், பெருமாள் கிட்ட போய் தேங்காய் தான் பார்ப்போம். ஏன்னா அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தோம்னா சம்டைம்ஸ் அந்த தேங்காய் அழுகி போயிருக்கும். ஓ, அழுகி போயிடுச்சுன்னா அவ்வளோ, இவர் நினைச்சதெல்லாம் அபசகுன்னு நினைப்பார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் தவறு. அதனால ஒன்றும் அபசகுனம் ஆயிடாது. அழுகின தேங்காய் கொடுத்தா வேற தேங்காய் கொடுக்க போகிறான், டக்குன்னு நீங்கள் உடைக்க போறீங்க, அவ்வளோதான். வேற ஒன்றுமே கிடையாது. இது எல்லாம் அபசகுனம் கிடையாது. என்னன்னா அது அப்படி நினைக்கிறது நம்ம பழக்கம் போச்சு, இது ஒன்றும் பண்ண முடியாது. அதன் பிறகு என்ன ஒரு விஷயம்னா, அந்த தேங்காயெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நாம கொடுத்த தேங்காய் நமக்கு கொடுக்குறாரா, அச்சர் நாம என்ன கொடுத்தோம் அது நமக்கு கொடுக்குறாரான்னு பார்ப்பாங்க. அடுத்தவருக்கு கொடுத்தாச்சுன்னா ஒன்று, சுவாமி நான் அது அந்த தேங்காய் கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. சரியா புரிஞ்சுக்கணும்னு பார்த்துக்கிட்டீங்க. அதான் எப்படின்னா, பகவான் கிட்ட போய் நீங்க அர்ச்சனை பண்ண போறீங்க, தேங்காய் கொடுத்தாச்சுன்னா அது பிரசாதம், அவருக்கு கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். பதிலுக்கு அவர் உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும். அது எப்படியும் கொடுக்கலாம், உங்களை இதே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மற்றவர் இது கொடுத்தா நீங்க வாங்கிட்டு வர வேண்டியதான். அது பகவானா கொடுக்குற பிரசாதம். எனவே இவையெல்லாம் கூட ஒரு தவறான நம்பிக்கையிலும் போகுது. பகவான்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணும்போது அவர் எந்த பிரசாதம் வேணாலும் கொடுக்கலாம், அதை வாங்கிட்டு வர வேண்டியது நம்ம கடமை, அவ்வளோதான். அது அவரால் கொடுக்கப்பட்டது, அவ்வளோதான். அதன் பிறகு பார்த்தோம்னா இதே மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு இருப்போம், கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், கல்யாணத்தை பற்றி, பொண்ணை பற்றி. அந்த பொண்ணு கொடுக்கலாமான்னா கூட ஒரு பொண்ணு சொல்லுவாங்க, அதெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்கய்யா, குடும், அழகான பையன், அந்த பொண்ணு நீங்கள் அந்த பையனை கொடுக்கலான்னு சொல்லுவார். அது கோயிலை வச்சு சொல்லும்போது என்ன அர்த்தம்னா, அந்த பகவானே சொல்கிறதா ஒரு ஐதீகம் அப்படியே நினைக்கணும். அந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம நினைக்கணுமே ஒழிய, அது இல்லாட்டி நீங்களே போட்டு மனசு குழப்பிட்டு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு யோசிக்கிறது அர்த்தமே இல்லை. அந்த காலத்தில் வீட்டில் கூட இந்த கடிகாரம் டங்கு டங்குன்னு அடிக்கிற கடிகாரம் தான் இருக்கும். ஏதோ பேசிகிட்டு இருப்போம், ஒரு நல்ல விஷயமோ பேசிகிட்டு இருக்கும்போது கெட்ட விஷயமோ ஏதோ பேசிகிட்டு இருப்போம். பேசிக்கிட்டே இருக்கும்போது டங்குன்னு மணி அடிச்சிடும், அவ்வளோதான். பார்த்தியா கரெக்டாக மணி அடிச்சுன்னு சொல்லுவோம். இப்போ அந்த கடிகாரம் தான் யார் வீட்லையும் இல்லை. டிஸ்டர்பன்ஸ் ஆகுதோ என்னமோ தெரியல, மணி சத்தம் வீட்டில் கேட்கும். நாம் மணி அடித்து Poojai பண்ணலனாலும் அப்பப்போ இந்த கடிகாரம் சத்தம் நமக்கு கேட்கும். இப்போ அதெல்லாம் இல்லை. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சகுனம் என்பது ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. அதை நாம் தப்புன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அது பெரியவர்கள் நமக்கு காட்டிய ஒரு பாதை. அந்த பாதையில் செல்வது மிகவும் நல்லது. பூனை குறுக்க என்னதான் விஞ்ஞானம் வளர்ச்சி ஆனாலும் அந்த பூனை குறுக்க போனது மட்டும் நமக்கு எப்படி சுருக்குன்னு இருக்கு. பூனை குறுக்க போயிட்டு பூனை குறுக்க போயிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் விஷயம், நான் ஒரு நாள் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தேன் வெளியே, இந்த விஷயத்துக்காக போனேன், பூனை குறுக்க போச்சு, எதுவுமே நடக்கலை. அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. அதனால் சகுனங்கள் சில இருக்குது, அதை பார்த்து செய்கிறது நல்லது தான், தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த அதுக்கே சாஸ்திரத்தில் இருக்குது, பாம்பு பூனை இதெல்லாம் குறுக்க போகக்கூடாதுன்னு இருக்குது, சாஸ்திரத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒத்த பிராமணன் வரக்கூடாது, ரெட்டை பிராமணர் வந்தால் சுபம், ஒத்தை பிராமணர் மட்டும் இதில் வரக்கூடாது, எல்லாம் இருக்குது நிறைய. கன்னி பெண்கள் எதிரே வரலாம், அது கூட ஒரு நல்ல சுப சகுனம் தான். இது மாதிரி நிறைய சகுனங்கள் இருக்குது. ஆக இதெல்லாம் அனுசரித்து வாழ்வது ஒரு நல்ல பழக்கம் தான். ஏன்னா பெரியவர்கள் காட்டிய பாதை. அதுபோல இந்த காக்கா, குயில், பசுமாடு இதெல்லாம் எப்படி போகணும்னா இவை எல்லாம் இடமிருந்து வலம் போக வேண்டும். இடமிருந்து வலம் போனாதான் ஒரு சுப சகுனம். இது மாதிரி நிறைய இருக்கு. சகுனம் பார்க்குறது தப்பு இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலே பூனை மட்டும் குறுக்க போயிடக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் பூனை குறுக்க போயிட்டா நம்ம திட்டமெல்லாம் பாழாயிரும். நாம் என்னதான் பேசலாம், அது மூட நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிதான் பேசலாமே ஒழிய, ஆனால் இதை கடைப்பிடிக்கிறது என்பது மிகவும் ஒரு சிரமமான ஒரு காரியம், நடக்கவே நடக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுக்கொள்கிறேன். பங்காணி பொண்ணு.